இந்த தடவை நான் கும்பிட்டு விழுகிறேன்டா, என் மாமனை ஏன்டா கொண்டீங்க? எங்க அக்கா வாழ்க்கையை நான் அழிச்சு விட்டேன்டா.
போனா
ஏன்டா இப்படி செஞ்சீங்க? ஏ துரோகம் செஞ்சேன். ஏலே ஏலே, என்னை கொண்டிருக்க வேண்டியதானடா, இதை நான் பார்க்கணுமாடா? ஆத்தே
ஏலே பொண்ணு.
மாமனை கொன்றுவிட்டதாக கொக்கரித்தவர்களிடம் மச்சினன் மானத்தை விட்டு கதறி அழுது கெஞ்சிய ஆடியோதான் இது.
ஏலே, ஏன்டா இப்படி செஞ்சீங்க?
அப்புறம் என்ன அப்பா இப்படி பேசுறீங்க? அடிச்சீங்க
ஆத்தே
என்ன எங்க அடிச்சீங்க அப்பா?
ஏலே, தெரியாம அடிச்சு விட்டேன்டா, ஏன்டா எங்க மாமனை கொண்டீங்க?
என்ன சண்டை போட்டு ஓடனாலும் சண்டை போட்டேன்.
ஆத்தே
ஏ ஓடனாலும் சண்டை போட்டுருக்கான்.
ஏலே ஏலே, ஏன்டா எங்க மாமனை கொண்டீங்க? ஆத்தே.
மதுரை மாவட்டம் விளாச்சேரி அருகே உள்ள மொட்டைமழை கலைஞர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி பரமன். இவரது மனைவி சுபா. இந்த தம்பதியருக்கு இரு குழந்தைகள் உள்ளனர். பரமன் பசுமாடு வளர்த்து பால் வியாபாரம் செய்து வந்தார். பரமனின் குடும்பத்தினருக்குள் சொத்து பிரித்து கொண்டபோது உடன் பிறந்த அண்ணன்கள் அரிச்சந்திரன், குறும்பன் குடும்பத்தினருக்கும் முன்பகை இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் குறும்பனின் மனைவி வழி உறவினரான கரண் என்பவருக்கும் பரமனின் குடும்பத்தினருக்கும் வெள்ளிக்கிழமை இரவு 7:30 மணியளவில் மோதல் ஏற்பட்டது. இதில் பரமனின் மாமனாரும் மச்சினன் சுபாசும் சேர்ந்து கரனை தாக்கி கீழே தள்ளிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பரமன் குடும்பத்தினரை பார்த்து இருங்கடா உங்களை வந்து வச்சுக்கிறேன் என்று கரண் மிரட்டிவிட்டு சென்றதால் பரமனின் குடும்பத்தினர் திருநகர் காவல் நிலையத்திற்கு சென்று கரண் தங்களை தாக்க வருவதாக புகார் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினர் விநாயகர் சதுர்த்தி பாதுகாப்பு பணியில் இருப்பதாக கூறி வராமல் இருந்துவிட்டனர். இதனையடுத்து பரமனின் மாமனாரும் மச்சானும் ஊருக்கு சென்றுவிட்ட நிலையில் பரமன் குடும்பத்தினர் மட்டும் இரவு 10:30 மணி அளவில் வீட்டிற்கு திரும்பியுள்ளனர். அப்போது கரண் மற்றும் அவரது நண்பன் பிரசாத் ஆகிய இருவரும் கத்தியுடன் பரமன் வீட்டிற்குள் புகுந்து உன் மாமனாரும் சுபாசும் எங்க என கேட்டு மிரட்டியுள்ளனர். அப்போது வீட்டில் இருந்த பரமனை பிடித்து சரமாரியாக வெட்டியதாகவும் மனைவி குழந்தைகள் கண்முன்பாக நடத்தப்பட்ட இந்த கொடூர தாக்குதலில் சம்பவ இடத்தில் பரமன் வெட்டுக்காயங்களுடன் சரிந்து விழுந்ததால் அனைவரும் கத்தி கூச்சலிட்டுள்ளனர். இதனால் இருவரும் வெளியேறியதாக கூறப்படுகிறது.
காயங்களுடன் உயிருக்கு போராடியதால் அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பரமனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். உயிரை காப்பாற்றுங்கள், ஏதாவது நடந்துவிடும் என காவல் நிலையத்திற்கு சென்று கூறி கதறிய போது காப்பாற்ற வராத திருநகர் காவல்துறையினர் பரமன் வெட்டுப்பட்டு உயிரிழந்த பின்னர் வீட்டிற்கு வந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டினர்.
ஏற்கனவே 3 கொலை பண்ணிருக்கேன் சார், 3 கொலை பண்ணிருக்கேன், அதை விட்டாங்க. இன்னைக்கு 4வது கொலை. அப்ப அது என்ன கணக்கு? நேற்று வந்து போலீஸ் வந்து 8 மணில இருந்து அடிக்கிறோம், 8 மணில இருந்து அடிச்சு 9 மணிக்கு வர்றாங்க. ஒரே ஒரு போலீஸ், அந்த ஒரு போலீஸ் வந்து போயிட்டாரு. போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வந்து வெட்டி போட்டு போயிட்டாங்க. போலீஸ் அலாச்சியே ஒரே ஆள் தான் வந்தாரு.
அடிச்சோம் சார். 10:15 வரைக்கும் போலீஸ் வரல சார். 10 மணிக்கு தான் சார் எங்க மாமனே செத்துருக்காரு. 10 மணிக்கு மேல 40 போலீஸ் வந்திருக்காங்க சார். எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் எல்லாருமே வந்திருக்காங்க சார்.
பின்னர் கரண் தனது செல்போனிலிருந்து பரமனின் மச்சினன் சுபாஷிற்கு போன் செய்து, உன் மாமனை வெட்டி போட்டுட்டோண்டா, அடுத்து நீந்தாண்டா, நீ எங்க இருந்தாலும் உன்னை வெட்டி கொல்லாம விடமாட்டோண்டா என்று ஆபாசமாக பேசி மிரட்டிவிட்டு ஊஹூ என ஊளையிட்டுக் கொண்டே அங்கிருந்து இருவரும் தப்பித்துச் சென்றதாக கூறப்படுகிறது.
ஏண்டா செஞ்சீங்க? கை கால கூட வெட்டியிருக்கலாமோடா.
ஏண்டா
இப்படி துரோகம் பண்ணலையடா உங்களுக்கு.
உங்க அப்பா பொண்டிய கடுத்து பொண்டிய
ஏலே, என்னடா பாவம் பண்ண, ஏன்டா இப்படி அடுத்த ஆள் பேச்ச
உங்களை சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான்.
யாத்தே
சாவுடா தெரியும் உங்களுக்கு.
யாத்தே, போனடா எங்க மாமே.
சாவுடா.
தனது கணவரை கொலை செய்ய தூண்டியதாக பரமனின் சகோதரர்களான அரிச்சந்திரன், குறும்பன் மற்றும் குறும்பனின் மகன் சந்துரு ஆகியோர் மீதும் பரமனின் மனைவி சுபா புகார் அளித்துள்ளார். பரமனின் உடல் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் உடற்கூராய்விற்காக வைக்கப்பட்ட நிலையில் கொலையாளிகளை கைது செய்யும் வரை உடலை பெறமாட்டோம் என பரமனின் மனைவி மற்றும் குடும்பத்தினர், உறவினர்கள் என மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சார்
மண்டியில வெட்டினோடனே வெட்டி போட்டுட்டு அங்க நின்று என் தம்பிக்கு போன நிக்கிறேன் சார். உங்க மாமனை வெட்டி நான் கொண்டு விட்டேன்னா அடுத்து ஒன்னையும் உங்க அக்கா மகனைங்களையும் வெட்டிட்டு தான் சார் நான் வெட்டிட்டு தான் நான் ஜெயிலே போவேன், ஆசராவேன் அப்படின்னு சொல்றியா.
ஆசரா அதே மாதிரி என்ன பிடிபடல.
அதுக்கு இன்னைக்கு நேத்து 10:30க்கு கொலை பண்ணவன இன்னைக்கு வரைக்கும் பிடிக்கவே இல்லை.
அங்கே இருந்தியான், அங்கே இருந்தியான் கொலகாரன்.
என் புருஷன் சாவுக்கு ஒரு நீதி கிடைக்கவே கிடைக்காதா? என் புருஷன் சாவுக்கு ஒரு நீதி கிடைக்காதா? என் பிள்ளைகளுக்கு ஒரு பதில் கிடைக்காதா?
உன் மாமன் பரமனை கொலை செய்ய பணம் வாங்கியிருக்கேன் என சொல்லி வெட்டி படுகொலை செய்துள்ளான். எனவே எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். காவல்துறையினர் உரிய நேரத்தில் வந்திருந்தால் கொலை சம்பவத்தை தடுத்து நிறுத்தியிருக்கலாம் என சுபாஷ் வேதனை தெரிவித்தார்.
போன் அடிச்சு பேசிட்டு சார் எங்க வீட்டுக்கிட்ட இப்படி அவசரம் சார், கொலைகாரங்க வந்து மிரட்டிட்டு இருக்காங்க, ஏற்கனவே 4-5 கொலை வழக்கு இருக்கு சார் அவங்க மேல, நீங்க சீக்கிரம் பாதுகாப்புக்கு போகணும் சார்னு சொல்லி சொல்றேன் சார். போலீஸ் வந்து வரவே இல்லை சார்.
எங்க வீட்டுக்காரர் செத்ததுக்கு அப்புறம் வராங்க சார் ஒரு 20 போலீஸ்.
போலீஸ் சார், போலீஸ் வரவே இல்லை.
அது வரைக்கும் போலீஸ்.
கரண் மற்றும் அவனது நண்பன் பிரசாத் ஆகிய இருவரையும் கைது செய்த காவல்துறையினர் இந்த கொலை சம்பவத்தின் பின்னணி குறித்து விசாரித்து வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக திருப்பரங்குன்றம் செய்தியாளர் பாலமுருகன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.